புத்த மடத்துல ஒரு துறவி இருந்தாராம். அவருக்கு தினமும் ரெண்டு மணி நேரமாவது முழு கவனத்தோட தியான பயிற்சியில ஈடுபடணும்னு ஆசையா. ஆனா அதுக்கு ஊறு விளைவிக்கும் வகையில, அதுக்கு அடிக்கடி தடங்கல் விளைவிக்கும் வகையில நிறைய விஷயங்கள் அவரை சுத்தி நடந்துகிட்டே இருந்துதான். இந்த விஷயங்கள்லாம் அவருக்கு ரொம்பவே கோபத்தை ஏற்படுத்துச்சாம். ரெண்டு மணி நேரம் நம்ம தொடர்ந்து தியானம் செய்யலான்னுட்டு அவர் அமைதியா கண்ணை மூடி உட்காரும் போதுதான் இந்த புத்த துறவியோட சீடர்கள் எல்லாம் அவர் பக்கத்துல வந்து உட்கார்ந்து தியானம் புரிய ஆரம்பிச்சாங்களாம். நான் அமைதியா உட்கார்ந்து தனியா தியானம் செய்யலான்னு வந்தா இந்த சிஷ்ய பிள்ளைங்கள்லாம் கூடவே வந்துடுறாங்களே அப்படின்னுட்டு அவருக்கு கோபம் வந்துதான். இந்த சிஷ்ய பிள்ளைங்கள் ஒரு பக்கம்னா, அந்த புத்த மதத்தோட கிச்சன்ல வேலை பார்க்கறவங்க கொடுக்குற சத்தம், தியானம் முடிச்சுட்டு கிளம்பி போறவங்களோட சத்தம், இந்த மாதிரி பல இடையூறுகள் அவருக்கு இருந்துகிட்டே இருந்ததா. இதனால அவருக்கு ரொம்ப ரொம்ப கோபம் அதிகமாச்சாம். என்னடா இது, தியானத்துக்கு உட்காரலாம் அப்படின்னா எப்ப பார்த்தாலும் ஏதாவது இடையூறுகள் வந்து என்னோட தியானத்தை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கே, எனக்கு ரொம்ப கோபமா வருது, நான் துறவியானதே என்னோட கோபத்தை வெல்றதுக்கு, ஆனா இவ்வளோ வருஷம் ஆகியும் என்னால ரெண்டு மணி நேரம் கூட ஒழுங்கா உட்காந்து தியானமே பண்ண முடியலையே அப்படின்னுட்டு அவருக்குள்ள ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு ஒரு நாள் ஒரு முடிவுக்கு வந்தாராம். அந்த புத்த மடத்துக்கு கொஞ்ச தூரத்துல இருக்க ஒரு ஆத்து பக்கம் போனாராம். அந்த ஆத்துல கட்டி வச்சிருந்த ஒரு படகை எடுத்துக்கிட்டு பொறுமையா துடுப்பு போட்டுக்கிட்டே அந்த ஆத்துக்கு நடுவுல இருக்க ஒரு பாறையை சென்றடைஞ்சாராம். அந்த பாறை மேல ஏறி அப்படியே அவர் சுத்தி பார்த்தாராம். ரொம்ப ஹாப்பி ஆயிட்டார். அப்பாடா, கடைசியா நான் தியானம் செய்யறதுக்கு ஒரு அமைதியான ஆள் அரவமற்ற ஒரு இடம் கிடைச்சிருச்சுன்னு ரொம்பவே சந்தோஷப்பட்டு அந்த ஆத்துக்கு நடுவுல இருக்க பாறை மேல அமைதியா உட்கார்ந்து கண்களை மூடி தியானம் செய்ய ஆரம்பிச்சாராம். கரெக்டா பத்து நிமிஷத்துல டமால்னு ஒரு சத்தத்தோட ஏதோ ஒண்ணு பெருசா வந்து அந்த பாறையை முட்டுச்சான். அந்த முட்டின சத்தத்திலேயே அவரோட தியானம் கலைஞ்சிருச்சு. அவருக்கு கோவம் உள்ள கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சு. இங்கேயாவது வந்து அமைதியா உட்காரலான்னு பார்த்தா எந்த படகோட்டி அவன் என்னோட பாறை மேல வந்து அவன் படகை இப்படி டமால்னு இடிச்சதுன்னுட்டு கோவம் கொப்பளிக்க பற்களை கடிச்சுக்கிட்டே கண்ணை திறந்து பொறுமையா பார்த்தாராம். அவர் கண்ணை திறந்து பார்க்கும்போது படகோட்டியும் இல்லை, படகும் இல்லை. ஒரு பெரிய மரக்கட்டை அந்த பாறையை மோதிட்டு அது பாட்டுக்கு கடந்து போய்கிட்டே இருந்துதான். கடந்து போய்கிட்டு இருக்க அந்த மரக்கட்டையை பார்த்த துறவி அந்த நொடியில முக்தி நிலை அடைஞ்சாராம். கோவம்ன்றது மற்றவங்க எனக்கு தூண்டி விடுற விஷயம்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அது உண்மை இல்லை. கோவம்ன்றது எனக்குள்ளேயே இருக்கு. எனக்குள்ள இருக்க கோவத்தை தூண்டிவிட மனுஷன் தேவையில்லை, மரக்கட்டையே போதும்னு அவர் உணர்ந்த அந்த நிமிஷம், அந்த நொடியில அந்த துறவி முக்தி நிலை அடைஞ்சாராம். அமெரிக்காவோட பிரபல எழுத்தாளர் மார்க் ட்வெயின் சொன்னது, கோபம் அப்படின்றது ஆசிட் மாதிரி. அந்த ஆசிட் எது மேல கொட்டுதோ அதுக்கு ஏற்படுற பாதிப்பை விட அந்த ஆசிடை தேக்கி வச்சிருக்க பாத்திரத்துக்கு ஏற்படுற பாதிப்பு ரொம்பவே அதிகம். நம்ம கோவங்களையும் ஆத்திரங்களையும் நம்ம சுத்தி இருக்கிற நம்மோட சொந்தங்கள் மேலையும் நம்மோட பந்தங்கள் மேலையும் நாம அன்பு வச்சிருக்கவங்க மேலையும் நம்ம கூட சேர்ந்து ஒர்க் பண்றவங்க மேலையும் காமிக்கிறதுக்கு பதிலா நம்ம பிரச்சனைகள் மேல காமிச்சா நம்மளால அதுக்கு ஆக்டிவான சொல்யூஷன் தேட முடியும். இந்த பிரச்சனையால எனக்கு இது நடக்குதுன்னுட்டு எக்ஸ்கியூசஸ் கொடுக்கறதுக்கு பதிலா இந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன, இந்த பிரச்சனையை நான் எப்படி வெல்லலாம், இந்த பிரச்சனையை நான் எப்படி ஓவர் கம் பண்றது, இந்த பிரச்சனையை நான் எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு நாம சொல்யூஷன் ஃபோக்கஸ்டா தீர்வுகளை தேடி யோசிக்கும் போது நம்மால நம்ம கோவத்தை அடக்கிறதுக்கு மட்டும் இல்லை, நம்ம கோவத்தை வெல்றதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்குது.